சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி எதிர்வரும் 14ஆம் தேதி ஆரம்பமாகவிருக்கிறது. இதற்காக இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்தி வருகின்றன. ஏற்கனவே இந்திய அணி ஒரு போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணி ஒரு போட்டியிலும் வெற்றி பெற்றிருப்பதால் மூன்றாவது போட்டி நிச்சயமாக சவாலான போட்டியாகவே இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதிலும் இந்திய அணிக்கு இந்த போட்டி சவாலான போட்டியாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ரோஹித் சர்மாவின் தலைமையில் இந்திய அணி தொடர்ந்து 4 போட்டிகளில் தோல்வி அடைந்திருப்பதால் இது ஐந்தாவது போட்டியில் அவருடைய தோல்வி இருந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்திய அணி கவனமான விளையாட்டை முன்னெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் கடந்த சில வருடங்களாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கி வந்த rohit sharma கடந்த போட்டியில் ராகுலுக்கு அந்த இடத்தை விட்டுக் கொடுத்து ஆறாவது துடுப்பாட்ட வீரராக களமிறங்கினார். எனினும் அதில் அவர் சோபிக்கவில்லை. எனவே தற்போது முன்னாள் பயிற்றுவிப்பாளர் ரவி சாஸ்திரியின் ஆலோசனையின்படி அவர் மீண்டும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவருடைய ஆட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் கருதுகின்றனர். இந்த போட்டியை பொறுத்தவரையில் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கு இந்திய அணி தகுதி பெற வேண்டுமாக இருந்தால் மூன்றாவது போட்டி மற்றும் அடுத்து வரும் 2 போட்டிகளில் வெற்றி பெற அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே மூன்றாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்குடன் விளையாடுகிறது. அதேவேளை அந்த வெற்றியை தடுக்கும் முகமாக ஆஸ்திரேலிய அணியும் சிறப்பான ஒரு ஆட்டத்தை முன்னெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் அணியின் தலைவரான ரஷீத் கான் ஆப்கானின் தலிபான் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார். இது அவருக்கு நாட்டுக்குள் அரசியல் ரீதியாக பிரச்சனையை ஏற்படுத்துமா என்பது குறித்து அனைவரும் எதிர்பார்ப்பை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் தலிபான் ஆட்சி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆட்சியில் பெண்களுக்கான கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் பெண்களுக்கு கல்வி பெறுவதற்கான உரிமை வழங்கப்பட்ட போதும் பின்னர் அது தடை செய்யப்பட்டது. இந்த நிலையில் ரஷீத் கான் தமது சமூக வலைதளத்தில் பெண்களுக்கான கல்வி உரிமை குறித்து குரல் கொடுத்திருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் சகோதரிகளுக்கான கல்வி உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்று அவர் ஆப்கான் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இஸ்லாத்தில் பெண்களுக்கு கல்வி கொடுக்கப்பட வேண்டும் என்பது அடிப்படை அவசியமாகும் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குர்ஆன் இதனையே கூறுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே பெண்களுக்கான கல்வியை தடை செய்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்றும் ரஷீத் கான் தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக பெண்களுக்கு கல்வியை கொடுத்து மருத்துவத்துறையிலும் அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்று அரசாங்கத்தை அவர் கேட்டிருக்கிறார். குறிப்பாக பெண் மருத்துவர்களுக்கு வெற்றிடங்கள் ஏற்படும் போது எமது தாய்மார் தமது நோய்களை நேரடியாக சொல்வதற்கு பாரிய சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். எனவே பெண் மருத்துவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதனால் கல்வி பெண்களுக்கும் அவசியமானது என்று ரஷீத் கான் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் இந்த விடயம் தொடர்பாக இன்னும் தலிபான் அரசாங்கம் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை.